வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். குயில்கள் கூவாத காலம் எது? கோடைக்காலம், வசந்த காலம், மழைக்காலம், குளிர்காலம். சரியான விடை குளிர்காலம். 18 சித்தர்களில் முதன்மையான சித்தர் பெயர் என்ன? அகத்தியார், திருமூலர், போகர், வான்மீகி. சரியான விடை அகத்தியார். யானை தன் தும்பிக்கையால் எத்தனை கிலோ வரை எடை தூக்க முடியும்? 100 கிலோ, 150 கிலோ, 200 கிலோ, 350 கிலோ. சரியான விடை 350 கிலோ. இந்தியாவில் அதிகம் ஏற்றுமதி செய்யப்படும் காய்கறி எது? வெங்காயம், தக்காளி, கேரட், பீட்ரூட். சரியான விடை வெங்காயம். பச்சை காய்கறிகளில் அதிகம் கிடைக்கும் வைட்டமின் ஏது? Vitamin A, vitamin B, vitamin K, vitamin D. சரியான விடை வைட்டமின் கே. ஒலிம்பிக் வளையங்களில் இல்லாத நிறம் ஏது? ஆரஞ்சு, கருப்பு, பச்சை, சிவப்பு. சரியான விடை ஆரஞ்சு. தமிழ்நாட்டின் முதல் பெண் கவர்னர் யார்? சரோஜினி நாயுடு, பாத்திமா பீவி, லீலா சேத், பத்மஜா கோபிநாத். சரியான விடை ஃபாத்திமா பீவி. இந்தியாவில் மிக அதிகமான காடுகள் உள்ள மாநிலம் எது? கர்நாடகா, தமிழ்நாடு, மத்திய பிரதேசம், ஹரியானா. சரியான விடை மத்திய பிரதேசம். உடலில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவது? இன்சுலின் சுரப்பிகள், கார்போஹைட்ரேட், தைராய்டு சுரப்பிகள், இரத்த சிவப்பு அணுக்கள். சரியான விடை இன்சுலின் சுரப்பிகள். பருப்பு வகைகளில் அதிகம் உள்ள உணவுப் பொருள்? புரதங்கள், கொழுப்பு, வைட்டமின்கள், கார்போஹைட்ரேட். சரியான விடை புரதங்கள். அனைத்து பிரிவினருக்கும் பயன்படும் இரத்த பிரிவு எது? ஏ பிரிவு, ஏபி பிரிவு, ஓ பிரிவு, பி பிரிவு.
சரியான விடை ஓ பிரிவு. நம் இதயம் நிமிடத்திற்கு எத்தனை முறை துடிக்கிறது? 71, 73, 72, 74. சரியான விடை 72. படுக்கை அறையில் வைக்கும் எந்த பொருள் நிதி இழப்பு மற்றும் மோதலை ஏற்படுத்துகிறது? போட்டோகள், கடிகாரங்கள், புத்தகங்கள், பொம்மைகள். சரியான விடை கடிகாரங்கள். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.